இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபதாம் ஞாயிறு. உண்மையை உரைப்பவனே இறைவாக்கினன். எதனால் தன் உயிர் போகலாம், தனக்கு துன்பம் நேரிடலாம், தன்னை சார்ந்தவர்களுக்கு துன்பம் நேரிடலாம், ஏன் என்னை உயிரோடு வதைக்கவும் செய்யலாம் என்று தெரிந்திருந்தும் அந்த உண்மையை உரைக்காமல் இருப்பவன் இறைவாக்கினன் அல்ல, மாறாக அந்த உண்மையை உலகுக்கு உரைப்பவனே இறைவாக்கினன். இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவன் கொடுத்த அழைப்பை நிறைவேற்றினால் எனக்கு என்ன நேரிடும் என்று தெரிந்து அதற்காக தங்கள் வாழ்வை கொடுக்க முன் வந்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றைத்தான் நாம் கேட்டோம். நம்மில் பலர் உண்மையை வெளிக்கொணர பயப்படுகின்றோம். பல பேர் மௌனமாக வாயை மூடிக்கொண்டிருக்கின்றோம், கண்களை பொத்திக் கொண்டிருக்கின்றோம், காதுகளையும் அடைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு உண்மையை சொல்ல முன் வருகின்றவர்களையும் சொல்ல வேண்டாம், இது உனக்கு தேவையில்லாதது என்று அடக்கி வைத்து விடுகின்றோம். நம்மில் பலர் உண்மைக்கு புறம்பாக ஜால்ரா போடுகின்றவர்களாக இருக்கின்றோம் என்பதும் தான் உண்மை. உண்மை எது, பொய் எது என்று தெரிந்திருந்தாலும் உண்மையின் பக்கம் இருக்காமல் பொய்யின் பக்கம் நின்று கொண்டு உண்மையை சாகடிக்கின்ற, உண்மையை கொண்டு வந்தவனை சாகடிக்கின்ற நிகழ்வுகளை நாம் கண்முன் கேட்டுக்கொண்டும் செய்திகளில் பார்த்து கொண்டும் தான் இருக்கின்றோம். இன்று நம் மத்தியில் சமுதாயத்தில் நடக்கின்ற அநியாயத்தை தட்டி கேட்டவர்களையும் அவ்வாறு அநியாயமாக ஆளுகின்ற தலைவர்களின் முகத்திரையை கிழித்தவர்களை அடியோடு அழித்த தலைவர்களும் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். காரணம் என்ன? பணபலம், படைபலம், அதிகார பலம் எங்களிடம் இருப்பதால் நாங்கள் எதனையும் செய்வோம், அதனை யாரும் எதிர்க்கவும் கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்கவும் கூடாது, நாங்கள் எது செய்தாலும் அது சரிதான் என்று ஆணவத்தோடும் அகம்பாவத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு யார் வாழ்ந்தாலும் அவர்களும் உண்மைக்கு புறம்பானவர்களே. இப்பேற்பட்ட மக்கள் மக்களுக்கு எதிராக துணிந்து குரல் கொடுப்பது மட்டுமல்லாமல் அதனால் வரப்போகிற துன்பத்தை எதிர்கொள்ள துணிகின்ற எவனும் இறைவாக்கினனே. இறைவாக்கினன் என்பவன் யார்? இறைவாக்கினன் என்பவன் இறைவனால் அழைக்கப்பட்டு அந்த பகுதியில் நடக்கும் அக்கிரமத்தை எதிர்த்து குரல் கொடுக்கின்றவன், நீதியை நிலைநாட்டுகின்றவன். அதற்காக நான் உன்னை தேர்ந்தெடுத்து அனுப்புகின்றேன், நீ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற இறைவனின் வார்த்தையை நம்பி பயணிக்கின்றவன் எவனோ அந்த ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இறைவாக்கினனே.
ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஒரு செய்தி படித்தேன். இரண்டு சகோதரிகளுக்கு நடந்த அந்த கொடுமையை எதிர்த்து ஒரு அருள் சகோதரி துணிவோடு பலருக்கு முன்னிலையில் பேட்டி கொடுத்து குரல் கொடுத்தாள் என்று. அதனை பார்த்து சொன்னார்கள், முதன் முதலாக ஒரு அருள் சகோதரி துணிவோடு பேசியிருக்கின்றாள், இவள் ஒரு இறைவாக்கினர் என்ற ரீதியிலே பேசியதை நான் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ தீவிரவாத அரசியல்வாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சுட்டுக் கொல்லப்பட காரணம் என்ன? தீவிரவாத அரசியல்வாதிகள் எல் சால்வதோர் நாட்டில் பெரும் பண முதலைகளுக்கு சேவகம் செய்து கொண்டு அங்கிருந்த ஏழைகளையும் பெரும் பண்ணைகளில் தங்கி பணிபுரிந்த தோட்டத் தொழிலாளிகளையும் நசுக்கத் தொடங்கினார்கள். அவருடைய உரிமை பறிக்கப்பட்டது, வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டது, சரியான சம்பளம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் அந்த மக்களின் நலனுக்காக போராடிய ஒரு குருவானவரை அவர்கள் கொன்று விட்டார்கள். தன்னுடைய குருவானவரை அநியாயமாக கொன்றுவிட்டதை கேள்விப்பட்ட அதனை அறிந்த பேராயர் அந்த மக்களுக்காக போராட களத்தில் குதித்தார். அவ்வாறு இறங்கினால் என்ன நடக்கும் என்று அவர் அறிந்தும் வைத்திருந்தார். அந்த குருவானவருக்கு ஏற்பட்ட நிலையே எனக்கும் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலும், இறைவன் என்னை அழைத்தது பிறருக்கு துதிபாடி மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கல்ல, என் தலைவனாம் இயேசுவைப் போல பிறருக்கு வாழ்வு கொடுக்கும் இறைவாக்கினனாக நான் வாழ வேண்டும், தீமைக்கு எதிராக குரல் கொடுக்கும் இறைவாக்கினனாக வாழ வேண்டும் என்று உணர்ந்துதான் அவர் களத்திலே குதித்தார். அந்த தீவிரவாத அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஏழை மக்களை அடக்கி ஒழிக்க தேவையான ஆயுதங்களை, வீரர்களை அனுப்பிய அமெரிக்க அதிபருக்கே அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று செய்தி அனுப்பி கொண்டிருந்த போது முழுமையாக தன் மறையுரையாலும் போராட்டங்கள் மூலமாகவும் மக்களோடு மக்களாக போராடுகின்றார். அங்கே பிளவு ஏற்பட்டது. சமூக நீதிக்கான தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. அவர் சொன்னாராம், இந்த நீதிக்கான போராட்டத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து குருக்களையும் கொன்றாலும், ஏன் உங்கள் ஆயரான என்னையே கொன்றாலும், இங்கிருக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் வார்த்தையாக ஒலிக்க வேண்டும் என்றாராம். You must become God's microphone and you must be a prophet. அதாவது நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவாக்கினராக மாற வேண்டும் என்று சொன்னாராம். நான் சாதாரண உயிர்ப்பில்லாத இறப்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த சால்வதோர் மக்களுக்காக மக்களின் மனங்களில் நான் உயிர்த்தெழுவேன் என்று சொன்னாராம் பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ. என்ன உறுதியான வார்த்தைகள் அன்பிற்குரியவர்களே! அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் இன்றைய மூன்று வாசகங்கள் மூலமாக, இறைவாக்கினர் எரேமியா வாழ்க்கை மூலமாக, பவுலடியார் மூலமாக, நம் ஆண்டவர் இயேசு மூலமாக நாம் அறிகின்றோம்.
இன்றைய முதல் வாசகமானது இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவாக்கினர் எரேமியா வாழ்ந்த காலம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் அறுநூற்று ஐம்பது ஆண்டுகள் முதல் ஐநூத்தி எண்பது ஆண்டுகள் வரை. அந்த காலத்தில் பாபிலோன் வலிமை மிகுந்த நாடாக உருவெடுத்துக் கொண்டு பல நாடுகளை அது அடக்கி வென்று வந்தது. அதன் கண் இப்போது யூதாவின் மேல் விழுகின்றது. யூதா பல வருடங்களாக தங்களை மீட்ட கடவுள் மீது நம்பிக்கை இழந்து பொய் பொலி தெய்வ போலி தெய்வங்கள் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். யூத நாட்டின் இளவரசன் மன்னன் செதேக்கியாவிடம் பாபிலோனை எதிர்க்க எகிப்தின் உதவியை கேட்குமாறு கூறுகின்றான். அதனால் மக்களுக்கு அதிக பாதிப்பு வரும் என்று நினைக்கின்ற கடவுள் இறைவாக்கினர் எரேமியா மூலமாக, நீ பாபிலோன் பாபிலோனிய மன்னனை இப்போது எதிர்க்க வேண்டாம், அவனுக்கு இப்போது கப்பம் கட்டிவிட்டால் போர் வராது, மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்ற செய்தியை சொல் என்று இறைவன் அனுப்புகின்றார். அவ்வாறு தவறான முடிவெடுத்தால் யூதாவிற்கும் மக்களுக்கும் அழிவு வரும் என்று எச்சரிக்கை செய்கின்றார். இதனை கேட்ட இளவரசனும் இன்னும் சிலரும், இவன் நாட்டுக்கு எதிராக பேசுகிறான், இவன் ஒரு துரோகி, இவனை கொல்ல வேண்டும், இவன் சாக வேண்டும் என்று தீர்ப்பிட்டு அவரை பாழும் கிணற்றில் சகதிக்குள் அமுக்கி கொல்ல பார்க்கின்றார்கள். ஆம், உண்மையை பேசினதற்காக இறைவாக்கினர்கள் இறைவாக்கினர் எரேமியா பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளானார். ஒவ்வொரு இறைவாக்கினரும் உண்மைக்கு சான்று பகர்ந்ததால் இப்பேற்பட்ட ஒரு கொடுமையைத்தான் எதிர்கொண்டார்கள் அன்பிற்குரியவர்களே. ஆக உண்மையை உரைத்தால் அது சுடும் என்பார்கள். ஆம், உண்மை கசக்கும் என்பார்கள். எனவேதான் உண்மையை போட்டுடைத்த நேரிய வழி காட்டிய இறைவாக்கினர் எரேமியா துன்பத்திற்கு உள்ளாகின்றார். இதுபோன்று துன்பங்களை தாங்க முடியாமல் தான் எரேமியா தான் தன் வயிற்றிலிருந்து ஒரு வெளிவந்த நாளை அவர் சபிக்கின்றார். அப்படியானால் அவர் எவ்வளவு துன்பங்களை சந்தித்திருக்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. அதைத்தான் நாம் பார்க்கிறோம் அதிகாரம் இருபது பதினான்காவது வசனத்திலே. இந்த இரண்டாவது வாசகம் கடந்த வாரத்தைப் போலவே இருக்கின்றது. புதிதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட யூதர்களை அங்கிருந்து யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். ஆலயத்திற்குள் செல்ல அனுமதி மறுக்கப்படுகின்றது. இதனால் அவர்கள் மனச்சோர்வுடன் இருக்கின்றார்கள். எதையோ இழந்தது போல உணர்கின்றார்கள். இந்த நிலையில் தானும் ஒரு தீவிர யூதனாக இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது தானும் ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும் பல துன்ப துயரங்களை மேற்கொண்டதாகவும், ஏன் என்னை கொலை கூட செய்ய முன் வந்தார்கள் என்றும் பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். ஆனாலும் அவர் கூறுகின்றார், நான் எதிலும் பின்வாங்காமல் நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு நான் ஓடினேன். எனது நம்பிக்கை நம்பிக்கை இழந்த புது கிறிஸ்தவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டியது என்கிறார். நமது இலக்கு இயேசு மட்டுமே. எனவே நாம் நமது கண்களை இயேசுவின் மீது பதிய வைப்போம் என்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தி இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கின்றது. முதல் பகுதியில் தனது பணியினை தொடர்ந்து செய்கின்ற போது அது பலருக்கு இடையூறாக இருக்கும், எனவே என்னை அழிக்க பார்ப்பார்கள் என்று கூறுகின்றார் இயேசு. அதன் மூலமாக எனக்கு துன்பங்களும் துயரங்களும் ஏன் மரணமும் கூட வரும் என்று தன் சீடர்களிடம் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டாவது பகுதியில் என்னுடைய இறைவாக்கு பணியினால் சமுதாயம் பிளவுபடும், குடும்பமும் பிளவுபடும் என்று கூறுகின்றார். தீ மூட்டவே வந்தேன் என்கிறார் இயேசு. அவர் கூறும் தீ என்பது அழிவை கொண்டு வரும் தீ அல்ல, ஆக்கப்பூர்வமான தீ என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த தீ உண்மையை, நீதியை, நேர்மையை வெளிக்கொண்டு வரும் தீ. தவறு செய்கின்றவர்களுக்கு, நேரிய வழியை விட்டு விலகி வாழுகின்றவர்களுக்கு, அநியாயத்திற்கு துணை போகின்றவர்களுக்கு அது அழிவை தரும் தீ என்பதையே இயேசு வெளிப்படுத்துகின்றார். விவிலியத்தில் அன்பிற்குரியவர்களே, தீ என்பது சுத்தப்படுத்தும் தன்மை கொண்டது. பொன்னை உலையில் இடுவது, தீயில் இடுவது அதனை தூய்மையாக்கத்தானே தவிர, விரும்பிய வடிவத்தில் வளைக்க பயன்படுத்தப்படுகின்றதே தவிர அதை அழிப்பதற்காக அல்ல. தீ என்பது கடவுளின் மாட்சியை குறிக்கின்றது. தீ என்பது நம்மை பாதுகாக்கும் சக்தியாகவும் மாறுகின்றது. தீ என்பது தீமை செய்தவர்களை, பாவம் செய்தவர்களை தண்டிக்கும் கருவி என்றும் எடுத்துக்கொள்ளலாம் அன்பிற்குரியவர்களே. இந்த தீயானது தூய ஆவியின் அடையாளம். ஆவியானவர் சீடர்கள் மேல் இறங்கி வந்தபோது நெருப்பு வடிவிலே இறங்கி வந்தார் என்று பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட தீயை பற்ற வைக்கவே வந்தேன் என்று இயேசு கூறுகின்றார். நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு என்று இயேசு சொல்வது நாம் பெறும் திருமுழுக்கு போன்றது அல்ல. மாறாக அவர் தன் வாழ்க்கையில் துன்பத்திற்கு ஆளாகி வேதனைப்பட்டு உயிரை கொடுக்கப் போகிறேன் என்பதையே அவர் கூறுகின்றார். அதனை நிறைவேற்ற வேண்டுமென்றால் நான் பல தடைகளை கடந்து வர வேண்டும், இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். அவருக்கு மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, திருமுழுக்கு பெற்றுள்ள நமக்கும் அதே கடமையும் பொறுப்பும் உண்டு. அதனை நிறைவேற்ற இன்றைய சீடர்களாகிய நாமும் நம் உயிரையும் கொடுக்க வேண்டி வரும் என்பதையே வெளிப்படுத்துகின்றார் இறைமகன் இயேசு. உண்மையாக வாழ நினைத்தால் நம்மை சுற்றி பிளவு உண்டாகும். இன்று நம்மில் பல பேர் உண்மைக்கு புறம்பாக வாழுகின்றவர்களே, நேர்மையற்ற வாழ்க்கை வாழுகின்றவர்களே. நான் நேர்மையாக வாழ்வதால் அது பிறரின் வாழ்வை பாதிக்கும், நாம் அவர்களுக்கு இடரலாக மாறிவிடுவோம், ஆதலால் நம்மை அழித்துவிட பார்ப்பார்கள். அதுதான் இயேசுவின் வாழ்க்கையிலும் நடந்தது.
அதனைத்தான் இயேசு கூறுகின்றார், நான் இந்த மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்பதே என் விருப்பம் என்கிறார். அதாவது இயேசுவின் பணியை தள்ளி போடாமல் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதே அதன் அர்த்தம். இந்த நம்மில் பலர் இதற்கு எதிராக வாழ்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் இலக்கோடு வாழ்ந்த இறைவாக்கினர்களைப் போல, இறை விருப்பத்தை துன்பத்திற்கு மத்தியிலும் அறித்த அறிவித்த இறைவாக்கினர்களைப் போல, இறைவாக்கை உரைத்தபோது அதனால் உயிரையும் கொடுத்த இறைவாக்கினர்களைப் போல, மொத்தத்தில் நாம் வாழும் சமுதாயத்தில் தீயினை மூட்டி அதன் மூலமாக பல நல்ல காரியங்களை கொண்டு வருகின்ற இறைவாக்கினர்களாக வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். ஆம், நாம் பெற்ற அந்த திருமுழுக்கும் அந்த பணியினை நிறைவேற்றவே கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆம், அன்பிற்குரியவர்களே, இறைவார்த்தை அறிவிக்க வேண்டும், இறை வார்த்தையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற அந்த தீயானது நம் உள்ளத்தில் பற்றி எரிய வேண்டும். அப்பேற்பட்ட இறைவாக்கினர்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் நம்மை அழைப்பு விடுக்கின்றார். இறைவாக்கினர் எரேமியா இறைவன் மீது நம்பிக்கை வைத்து தன் உயிரையும் பொருள்படுத்தாமல் எதையும் எதிர்கொள்ள துணிந்ததைப் போல, அவர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டியதைப் போல, நாமும் நாம் வாழும் சமுதாயத்தில் நாம் பார்க்கின்ற சில தவறான காரியங்களை நம்மை ஆளுகின்றவர்கள் செய்கின்ற போது அதனை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். உண்மைக்காக வாழ வேண்டும், பொய்க்காக வாழக்கூடாது என்று எச்சரிக்கை கொடுக்கின்றார். நாம் அவ்வாறு ஒரு காரியத்தை செய்கின்ற போது ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வருவார் என்ற அர்த்தத்தில் தான் திருப்பாடல் நாற்பது கூறுவதையும் பார்க்கலாம். எனவே அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட இறைவாக்கினர்களாக நாம் வாழ்வதற்கு தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் இறைவாக்கினர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றார். இறைவனின் வார்த்தையை ஓங்கி ஒலிக்கின்றவர்களாக நம்மை வாழ அழைக்கின்றார். அந்த அழைப்பை நமது திருமுழுக்கின் மூலமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனை தொடர்ந்து வாழ்ந்து காட்ட, இறைவனுக்கு உகந்த கருவிகளாக வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, மீண்டுமாய் இந்த மறையுரையின் மூலமாக நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் திருப்பலியில் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். ஜெப உதவி கேட்டவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் என் பணிக்காகவும் ஜெபியுங்கள். நாம் அனைவரும் இறைவாக்கினர்களாக இந்த சமுதாயத்தில் வாழ்வோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். May God bless you.